மனித புதைகுழி சம்பந்தமாக இதற்கு முன்னதாக நடைபெற்ற அகழ்வு கொக்குத்தொடுவாயிலே நடந்தபோது நாங்கள் அங்கே சென்றிருந்தோம். அங்கே பல கலந்துரையாடல்களிலே நீதவானவர்களோடு நாங்கள் சேர்ந்து இயங்கியிருந்தோம். அங்கேயும் தோண்டல் பணிகள் நடைபெற்றன. அந்த அனுபவத்தையும் அதற்கு முன்னர் மன்னார், அதற்கு முன்னர் மாத்தளை போன்ற இடங்களிலேயும் 90ஆம் ஆண்டுகளிலே சில இடங்களிலே 94ஆம் ஆண்டுக்கு பிறகு தெற்கிலே சில இடங்களிலே கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகள் சம்பந்தமான அனுபவங்களும் உடையவர்கள் இருந்தாலும் கூட இந்த இப்படியாக கண்டுபிடிக்கப்படுகிற எலும்புக்கூடுகளுடைய பரிசோதனையை செய்வதற்கான நிபுணத்துவம் இலங்கையிலே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். உலகத்திலேயே ஒரு சில பல்கலைக்கழகங்களிலே தான் அது இருக்கிறது. ஆகையினால்தான் இங்கே செம்மணியிலே 99ஆம் ஆண்டிலே எடுக்கப்பட்ட 15 எலும்பு தொகுதிகளிலே 2 சான்றுகளாக கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டது. முதலிலே ஹைதராபாத்துக்கு அனுப்பப்பட்டு அவர்களால் அதை செய்ய முடியாது என்று திருப்பி அனுப்பப்பட்டு பிறகு கிளாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டு இப்போது அது லங்காஷயர் பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அதை தேடி கண்டுபிடித்து அறிந்திருக்கிறோம். ஆகவே அடையாளம் காணுதல், இது யாருடைய எச்சங்கள் என்பதை அடையாளம் காணுதல் இதில் மிக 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 முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யப்போகிறது. ஆகையினால் இதை வெளி பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அதனை எப்படியாக அதில் இருந்து சான்றை பெறுவது, எப்படியாக அதனை சரியான நிலையிலே பாதுகாத்து வைப்பது, எப்படியாக அனுப்புவது என்ற விடயங்கள் சம்பந்தமான நிபுணத்துவமும் கூட சர்வதேச நிபுணர்களிடத்தில் இருந்துதான் பெற வேண்டும். ஆகையினால்தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கிறோம். உடனடியாக சர்வதேச மேற்பார்வையாளர்கள் இந்த நிபுணத்துவம் உடையவர்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.